நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் திரு வி ஜெயபிரகாஷ் அவர்களை ஆதரித்து கிருஷ்ணகிரி மாநகரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி எம் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிக்க உள்ளார். நம்முடைய வேட்பாளர் அவர்களை ஆதரித்து கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி எம் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிக்க உள்ளார்.
அப்படியே நிக்கட்டுமா? ஏப்பா நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வேட்பாளராக, எஸ்டிபிஐ வேட்பாளராக, புதிய தமிழகத்தினுடைய வேட்பாளராக, கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இரட்டை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். இன்று கிருஷ்ணகிரி மாநகரில் உங்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சியை ஏப்பா யாருப்பா இது?
நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சீனிவாசன் அவர்களே, எஸ்டிபிஐயுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் அஸ்கர் அலி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் முனிவேங்கடப்பன் அவர்களே, கழகத்துடைய அவைத்தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் காத்தவராயன் அவர்களே, கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களே, நகர கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் கேசவன் அவர்களே, அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி தங்கமுத்து அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றிருக்கின்ற போற்றுதலுக்குரிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, கழக அடலையர்களே, கூட்டணி கட்சி நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர் அன்பிற்குரிய தம்பி ஏஜாஸ் அவர்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே போன்ற நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தோடு கூட்டணி வைத்து பல தேர்தல் வாக்குறுதிகளை அப்பொழுது கொடுத்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை உறுதி, வெற்றி பெற்றால் ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதே போல வங்கியிலே நகைக்கடன் வைத்திருப்பதை நீங்கள் பணம் செலுத்த தேவையில்லை, நாங்கள் அரசே கட்டி கொடுத்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதே போல கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் பெற்ற கடனை அந்த வங்கியில் நாங்களே செலுத்தி விடுவோம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்கள். வெற்றி பெற்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுத்த ஒரு வாக்குறுதியை கூட திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றவில்லை. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வந்த சட்டமன்ற தேர்தல், ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் ஒரு சில வாக்குறுதியை தவிர வேறு எதுவுமே நிறைவேற்றவில்லை. அந்த வாக்குறுதி சொன்னார், நாங்கள் வெற்றி பெற்ற ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம் என்று சொன்னார். அதே போல பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று சொன்னார்.
மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார், வீட்டு வரியை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார், தொழில் வரியை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார். இப்படியெல்லாம் சொன்ன ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து முப்பது மாத காலம் ஆகிறது. இதில் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது ஒரு வீட்டில் ஆயிரம் ரூபாய் கட்டியிருப்போம் என்றால் இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டி வந்தது. அதே போல பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்று சொன்னால் குறைக்கவில்லை. இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். என்ன என்று சொன்னால், நாங்கள் வெற்றி பெற்றால் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுத்த வாக்குறுதி இவர் நிறைவேற்றவில்லை. இப்பொழுது ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய் கொடுக்கிறேன் என்று இப்பொழுது வாக்குறுதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று செல்வதோடு மட்டுமல்லாமல் எந்த வேலையும் செய்யறதில்லை. அதே நேரத்தில் நாடு அமைதியா இருக்கிறதா என்று கேட்டால் நாடும் அமைதியா இல்லை. இந்த மாநிலமே போதைப் பொருள் மாநிலமாக வந்துடுச்சு. ஒண்ணு இல்ல, ஒரு டீ கடையில போய் பாருங்க, நிறைய இந்த கல்லூரிகள் பள்ளிகள் இருக்கிற பக்கத்துல அங்க இருக்கிற பெட்டி கடையில போய் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல கஞ்சா வித்துட்டு இருக்கிறான். எல்லா மாணவர்களும் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாணவர்களும் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை கட்டுப்படுத்த முடியாத திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை காப்போம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் நிறைய திட்டங்கள் அன்பு தாய்மார்களுக்கும் சகோதரர்களுக்கும் கொண்டு வந்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த காலத்திலே இல்லாதவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கும் ஆண்டொன்றுக்கு இலவசமாக புடவை வேட்டியை கொடுத்தார். அப்பொழுதே அவர்களுக்கு மாதம் ஐம்பது ரூபாய் பென்ஷன் கொடுத்தார். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிராமப்புறங்களிலே ஏழைகள் கூட பெண்களுடைய திருமணத்துக்காக தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்தார்கள். ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு பவுன் நகை. இப்படியெல்லாம் கொடுத்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டார்கள் திரு ஸ்டாலின் அவர்கள். இப்ப சொல்றார், நீங்க நலமா, அது ஒரு திட்டம். அவர் சொல்றது நீங்க நலமா, நல்லா இருக்கிறியான்னு கேட்கறதுக்கு போய் நலமா இல்ல, நீ கொடுத்ததெல்லாம் எடுத்துக்கினே, எங்க நலமா இருக்கிறது? இப்படி மக்களை ஏமாற்றக்கூடிய சால்ஜாப்பு வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே எங்களை எதிர்த்து கை சின்னத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இன்று நிற்கின்ற வேட்பாளர்களை நாம் ஒப்புணர்க்க வேண்டும். இங்கே நம்முடைய வேட்பாளர் எளிமையானவர், இந்த மாவட்டத்திலே குடியிருக்கிறார். உங்களை நேரடியாக அடிக்கடி சந்திக்கக்கூடியவர், தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டால் உடனடியாக உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியவர், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட நபர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள். நம்ம எதிர்த்து நிற்கின்ற கோபிநாத் அவர்கள் பெங்களூர்ல குடியிருக்கார், இங்க குடியில்லை. ஏற்கனவே பாஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்து ஒன்னும் செய்யல.
அவரை பார்க்கணும்னா மணிக்கணக்கில் வெளியில நிக்கணும். அப்படியாப்பட்ட வேட்பாளர் வேணுமா? இப்ப வீட்டுக்கு போனா அடுப்படி மட்டும் போலாம், உள்ள போய் தாராளமா போய் பேசிட்டு வரலாம், எந்த தங்கு தடையும் இல்லை. இப்படியாப்பட்ட வேட்பாளர் வேணுமா என்பதை நீங்கள் சிந்தித்து தயவு செய்து நல்ல வேட்பாளர், இந்த தமிழகத்திற்கு முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து எல்லா திட்டங்களையும் கொடுத்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி. அந்த அண்ணா திமுக கட்சியினுடைய வேட்பாளராக அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றியை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை திரு வி ஜெயபிரகாஷ் அவர்கள்.